Hello guys, welcome to Silent Echoes Tamil. Hey guys, today in the session it's just like talkative தான், talkative ASMR just நான் பேசுவேன் and I'll add some like triggers. இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, moving on, yeah, moving on, move on, moving on, move on, கடந்து போகிறது. Yeah, first நீங்கள் யாரையாச்சும் ஒரு பர்சனை லவ் பண்ணியிருக்கலாம், ஆர் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை விட்டு போயிருந்துருக்கலாம், ஆர் நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். Whatever. First of all, moving on is not about forgetting them. It's about remembering who you are without them. இது நான் ஒரு குவாட் நான் ஒன்று படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அதாவது மூவிங் ஆன்ன்றது, அதாவது கடந்து போகிறதுன்றது ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளையோ மறக்கிறதில்ல. நான் என்னையே திரும்ப நினைவுபடுத்திக்கிறது, லைக் அவங்க இல்லாமல் அந்த ஒரு பர்சன் ஆர் what ever அந்த திங்க் நம்ம லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோன்றது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால் ஆர் ரிமெம்பர். அதுதான் மூவிங் ஆன். அதுதான், that's the real moving on I guess. Yeah, அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் சேஞ்சஸ் எப்படி சமாளிக்கலாம் அண்டு மூவ் ஆன் எப்படி ஆக்குறது அப்படி தான் பேச போகிறோம். இது உங்கள் மனசை, உங்கள் இறுக்கமான மனசை லேசாக்க maybe it will be useful.
நம்மளோட லைஃப்பில் எல்லாருமே ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகணும், பாத்தில் வந்து போகணும், முன்னேறணும்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும்ல. அதுக்கு மெயின் சில சில வழிகள் இருக்குது. First, accepting the change. மாற்றங்களை ஏற்றுக்கணும், அந்த மனப்பக்குவம் வரணும். அண்ட் letting go, உங்களுக்கே தெரியும். அண்ட் செல்ஃப் ஹீலிங், இது ரொம்ப ரொம்ப மஸ்ட், ரொம்ப ரொம்ப மஸ்ட். அண்ட் செல்ஃப் க்ரோத். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் கன்ஃபார்ம் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். லைக் இப்போது ஒரு சேஞ்ச், அக்செப்டிங் த சேஞ்ச்னால், இப்போ மனுஷங்க வந்து எப்போவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மனுஷனோட மனம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு மாதிரி இருந்தேன்னா நாளைக்கு இன்னொரு மாதிரி இருப்பேன். ஒரே மாதிரி யாராலையுமே இருக்க முடியாது. ஃபார் ஷியோர், கன்ஃபார்ம் யாராலையுமே இருக்க முடியாது இல்லையா? மேபி அது ஃபேவரட் பர்சன்ட்டாக இருந்தாலும் பிடிக்காதவங்களாகவே இருந்தாலும் நம்மளுடைய பிஹேவியர் வந்து ஒரே மாதிரி இருக்காது. மேபி ஒரு லைக் ஒரு 1 இயர் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் லைஃப் லாங் இருக்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் நம்மளுக்கு பிடிச்ச பர்சனோ ஆர் நமக்கு நம்ம நினச்ச ஒரு திங் நடக்கலைன்னா அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துலேயும் நம்ம இருக்கணும். அதை ஏற்றுக்கணும். அந்த ஒரு மாற்றங்கள் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த சேஞ்ச், அக்செப்டிங் the change வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் ஒரு மரத்தை எடுத்துக்கோங்களேன், அதில் காற்றடிக்கும்போது இலைங்கெல்லாம் உதிர்ந்து போயிடும். மழை காலம் வரும்போது நல்லா பசுமையாக இருக்கும். வெயில் காலம் வந்தால் காஞ்சி போயிடும். இலையுதிர் காலம் வந்தால் இலைங்கெல்லாம் உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் பேஸ் ஆஃப் லைஃப்பில் எப்படி வாழணும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வந்து மாற்றிக்கணும். These are the little things. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அண்ட் Go. நீங்கள் அடிப்பட்டதை தாங்க முடியல அப்படின்னா அதை விட்டுருங்களேன். ஏன் பிடிச்சி வச்சுட்டு? இப்போது ஒரு ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு பேரும் ஒரு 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 பாண்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஆகும். இல்லைன்னா ஒருத்தர் மட்டும் பிடிச்சி வச்சுருந்தா அவங்களுக்கு போகணும் தான் தோணும். அதனால நீங்கள் ஹர்ட் ஆனாலோ இல்லை ஹர்ட் பண்ணியிருந்தாலோ நீங்கள் அடிபட்டிருந்தாலோ அதை தாங்க முடியலனாலும் அதை அப்படியே விட்டுருங்க. Just go with the flow. இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியது வாழ்க்கையில் நிறையா இருக்குது. This is not the only thing. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச விஷயம் வந்து நடக்கலைன்றதுக்காக கவலைப்பட வேணாம். அதுக்கு மேலே ஒரு பெஸ்ட் திங் உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கோட் கூட இருக்குமே, in search of gold we lost diamond அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் கோல்டை சர்ச் பண்ணாமல் டைமண்டை சர்ச் பண்ணுங்கள். உங்களோட பாதை வந்து கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே கரெக்டாக வரும். அதே சமயம் நீங்கள் போகிற பாத்தில் எந்த ஒரு சிக்கலும் வரல, லைக் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் வரலன்னா நீங்கள் ஏதோ தப்பான பாதையில் போகிறீங்கன்னு அர்த்தம். கஷ்டம் இருந்தால் தான் எல்லாமே நல்லா நடக்கும். அது ஒரு மெயின் திங் நான் கற்றுக்கிட்ட பாடம் அது. அதில் இந்த லவ் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி. லவ்வும் தேவை தான், லவ் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஒரு பார்ட்னர் வேணும், but love is not only the life. அதுதான் முக்கியம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
And self healing. இப்போ ஒரு நம்ம உடம்புல ஒரு காயம் பட்டுச்சுன்னு வைங்களேன், சின்ன காயமாக இருந்தாலும் பெரிய காயமாக இருந்தாலும் அதுவாக சரியாயிக்கும். அது மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். ஒருத்தங்க நம்மளை ஏமாத்துறாங்க, ஹர்ட் பண்ணுறாங்க, நம்மளை விட்டு போகிறாங்க, போக நினைக்கிறாங்க, ஆர் நம்ம கூட இருக்க பிடிக்கல அப்படின்னா just let them go and heal yourself. அவங்க இல்லாமல் கன்ஃபார்ம் இருக்க முடியும். ஏன் அவங்களே இருக்கும்போது நம்ம இருக்க முடியாதா இல்லையா? அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் உங்களை யார் கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சுப்பாங்களோ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நீங்களே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. That's the only way to heal yourself. உங்கள் மைண்டை அமைதியாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். க்ரோத், நீங்கள் ஒன்ஸ் உங்களை ஹீல் பண்ணிட்டீங்கன்னா then the next part is growth. Discipline தான் ரொம்ப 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 முக்கியம். டிசிப்ளின் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா, உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெய்லியும் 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 நீங்கள் போராடிட்டே தான் இருக்கணும். உங்களுக்கு போராடாமல் எதுவுமே கிடைக்காது, கிடைச்ச பொருளும் நினைக்காது. ஸோ அந்த க்ரோத் பார்ட்டில் discipline is the main part, main thing. அது இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. What ever உங்களுக்கு ஒர்க் கிடைக்கணும், இல்லை ஒர்க்கில் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணும், or else increment, promotion, whatever it is, discipline is the main thing. நீங்கள் நல்லா உழைச்சா கன்ஃபார்ம் அதுக்கான பலன் உங்களை தேடி வரும். ஒரு கோட் கூட பார்த்துருக்கேன், லைக் ஒவ்வொரு நாளும் உங்களோட ஒரு டார்கெட்டுக்காக ஒரு சின்ன இதை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ரிமைண்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம அது பண்ணனால தான் இந்த ஸ்டேஜில் இருக்கோம்னு உங்களுக்கே தெரிய வரும்.
So keep pushing yourself, keep trying, don't give up and be happy. அது ரொம்பவே முக்கியம். எது என்ன நடந்தாலும் ஜஸ்ட் ஜாலியாக இருங்க. எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. அண்ட் நீங்கள் முன்னேறுவதை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்படி நீங்கள் நம்பிக்கை வச்சு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வச்சு நல்லா டெய்லியும் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். மாறினா அப்புறம் ஒரு பர்சன் வருவாங்க, அவங்க இன்னும் உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றுவாங்க. ஸோ அவங்க தான் ரியல் பார்ட்னர். உங்கள் கஷ்டத்துலேயும் சாரோஸ்லேயும் ஹாப்பினஸ்லேயும் பங்கு போட்டுக்கிற ஒரு பார்ட்னர் அவங்க தான். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த மொமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. நீங்கள் கன்ஃபார்ம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவீங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. I hope you are going to do it well. ஓகேவா? So thank you for வாட்சிங் this video and don't forget to subscribe and don't forget to share to your friends. Comment செக்ஷனில் சொல்லுங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. Thank you, thank you so much.